OnePlus இப்போ அவங்க சம்மர் ஈவெண்ட்ல லான்ச் பண்ண, சம்மரா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எதுக்கு சம்மர்னு சொல்றாங்க? ஓகே, சம்மர் ஈவெண்ட்னு சொல்றாங்க. பட் அந்த ஈவெண்ட்ல லான்ச் பண்ண நாலு டிவைஸ்ல ஒரு முக்கியமான ஹைலைட்டான டிவைஸ் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போறோம். OnePlus Nord four. So இந்த பாக்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு மெட்டல் ஒரு பில்லர் மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸுக்குள்ள தான் நமக்கு இந்த டிவைஸ் வந்துச்சு. நீங்கள் வாங்குறப்போ இந்த டிவைஸ் இது மட்டும் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸ் பேக்கேஜிங் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்த OnePlus Nord packaging விட லைட்டாக வித்தியாசமாக இருக்குது. அதாவது ப்ளூ அண்ட் பிளாக் உங்களுக்கு அப்படியே இன்வெர்ட் பண்ணியிருக்காங்க, பிளாக் அண்ட் ப்ளூ மாதிரி இன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா OnePlus Nord four அப்படிங்கிறத போட்டிருக்கு. பின்புறத்தில் ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருக்காங்க. பட் இதை திறந்த உடனே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறது தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் திறந்தோடனே ஃபஸ்ட்டு நீங்கள் மீட் பண்ணுறது ஒரு குட்டியான ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸோ அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த mobile phone OnePlus Nord ஃபோரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு டிபியூ ஜெல் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆர்டினரி டிபியூ ஜெல் கேஸ் தான். அது தவிர எக்கச்சக்கமான டாக்குமெண்டேஷன் இருக்குது. மெம்பர்ஷிப் கார்டு, அப்புறம் உங்களுக்கு சிம் கார்டு பின், அப்புறம் stickers, user manual, safety information, அப்புறம் welcome letter முதற்கொண்டு எக்கச்சக்கமான டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த மொபைல் ஃபோனை நீங்கள் பார்க்கலாம். இந்த மொபைல் ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மெட்டல் பாடி கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டல் பாடி டிசைன் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத இப்போவே கமெண்ட்ல சொல்லுங்க. இது தவிர இந்த மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு நூறு வாட் சார்ஜர் மற்றும் ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க பாக்ஸுக்குள்ள. பாக்ஸுக்குள்ள அவ்வளோதான். வேற எதுவும் உங்களுக்கு இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ட்ராயர் இருக்கு. ஸோ இந்த ட்ராவை திறந்தோம் அப்படின்னா இந்த OnePlus Nordனுடைய Buds three Pro இது இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது எல்லாமே மெட்டல் தீம் அப்படிங்கிறதுனால உள்ளுக்குள்ள கொஞ்சம் மெட்டல் ஐஸ் கியூப்ஸும் அவங்க வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த OnePlus Nord four mobile phone எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த OnePlus Nord four mobile ஃபோனுடைய மிகப்பெரிய ஹைலைட்டு அவங்க சொல்கிற இந்த பேக் பேனல் மெட்டல் டிசைன் தான். மெட்டல் ஃப்ரேமில் கூட நம்ம மொபைல் ஃபோன் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பேக் பேனல் மெட்டலில் வச்சு இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒன் ப்ளஸ் த்ரீ டிக்கு அப்புறமா OnePlus கம்பெனியை பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து மெட்டல் மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ மெட்டல்னால என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அட்வான்டேஜ் என்னென்னா ரொம்ப ஒரு ஸ்டேடியான டிசைன் கிடைக்கும், உங்களுக்கு கையில் ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதே நேரத்தில் சின்ன ஒரு டென்ட்டாக இருந்தாலும் ஒரு ஸ்க்ராட்சாக இருந்தாலும் ரொம்ப கிளியராக தெரியும். பட் இவங்க வந்து அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி ரொம்ப லைட் வெயிட்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வெயிட்டே வந்து டூ ஹண்ட்ரட் கிராமுக்கும் கம்மியாக ஒன் நைன்டி நைன் கிராமில் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. திக்னஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா எயிட் எம்எம் திக்னஸ் தான். இதுலேயும் இந்த மொபைல் ஃபோனுக்கு அவங்க ஐபி சிக்ஸ்டி ஃபைவ்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலினுடைய கீழே போகிறத பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி டைப் சி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. இங்கே ஒரு ஸ்பீக்கர் கிரில், இன்னொரு ஸ்பீக்கர் கிரில் மேலே இருக்கு. சிம் கார்டு ட்ரே வந்து டூயல் சிம் கார்டு ட்ரே, ஒரே நேரத்தில் இரண்டு சிம் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இதில் கிடையாது.
மேல்புறத்தில் உங்களுக்கு ஐஆர் போர்ட் இருக்கு, ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து அலர்ட் ஸ்லைடர் உண்டு. ஸோ இந்த மொபைல் ஃபோனில் அவங்க அலர்ட் ஸ்லைடரை மிஸ் பண்ணிடல. ஒன் ப்ளஸ்னே உரித்தான ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபீச்சர் இது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன். இந்த அலர்ட் ஸ்லைடருக்குள்ளே நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு ஆரஞ்சு ஆக்சென்ட் இருக்குது. ஸோ இது ஒரு சின்ன ஒரு கலர் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணி காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. பேக் பேனலில் பார்த்தோம் அப்படின்னா மெட்டலாக இருந்தாலும் சைடில் அந்த கேமரா ஹவுசிங் இருக்கிற இடத்துல கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டூயல் கேமரா சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொட்ரூடிங்காக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் டிசைன் எல்லாமே ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட பார்வையை பொறுத்து இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன கேட்டிங்கன்னா எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு. ரொம்ப ஸ்லீக்காக, சிம்பிளாக, மினிமலிஸ்டிக்காக பார்க்குறதுக்கு அழகான ஒரு சிம்பிளான ஒரு மொபைல் ஃபோன். அதே நேரத்தில் எலிகண்ட்டாகவும் இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த Nord four mobile ஃபோனை உங்களுக்கு அன்லாக் பண்ணுறதுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஃபேஸ் அன்லாக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நல்லா லவுடாக கொடுத்துருக்காங்க. டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அப்படிங்கிறப்போ நீங்கள் கேம் விளையாடுறப்பையோ படம் பார்க்குறப்பையோ அந்த எஃபெக்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னொன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு five G mobile phone. Five G mobile ஃபோன்ஸில் antenna வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக நல்லாவே டிசைன் பண்ணணும். மெட்டல் பாடி அப்படிங்கிறப்போ அந்த ஆண்டனா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஜினியரிங் பண்ணி இந்த இடத்துல டாப் பாட்டமில் ஆண்டனா லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த மெட்டல் பாடியே வந்து உங்களுக்கு ஆண்டனாவுடைய ஒரு ஆம்பிளிஃபையர் மாதிரி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறாங்க. இந்த OnePlus Nord four display பார்த்தீங்க அப்படின்னா AMOLED panel கொடுத்துருக்காங்க. H D R ten plus display, one twenty hertz refresh கொண்ட இந்த டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ரெசல்யூஷன் கொஞ்சம் ஹை, உங்களுக்கு ஃபுல் ஹெச்டியை விட கொஞ்சம் ஹையான resolution, one two four zero by two seven seven two resolution support பண்ணக்கூடிய ஒரு டிஸ்பிளே. டிஸ்பிளேனுடைய குவாலிட்டி சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விவிடாக பிரைட்டாக இருக்குது. அதே நேரத்தில் சில பேருக்கு இந்த ஃப்ளா ரவுண்டட் எஜஸ்லாம் பிடிக்காது. ஸோ இது வந்து கர்வ்டு ஸ்க்ரீன் இல்லாமல் ஃப்ளாட்டான ஸ்க்ரீனும் கூட உங்களுக்கு நாச் வந்து அழகாக புட்டு நாச் நடு சென்டரில் அழகாக வச்சுருக்காங்க. அவுட்டோர் கண்டிஷனில் யூஸ் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே நல்லா பிரைட்டாக இருக்குது. இன்டோர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு எரிச்சல் இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். வியூயிங் ஆங்கிள்ஸ் பர்ஃபெக்டாக இருக்குது. அதே நேரத்தில் பிளாக் லெவல்ஸ், கான்ட்ராஸ்ட் எல்லாமே பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குது. நல்ல ஒரு விஷுவலி ரிச்சான டிஸ்பிளே கொடுக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் இந்த OnePlus Nord four. கேமராக்கு வருவோம். பின்புறத்தில் உங்களுக்கு டூயல் கேமரா அரேஞ்ச்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மெகா பிக்சல் சோனியினுடைய light six hundred sensor, optical image stabilisation கொடுத்துருக்காங்க. ஸோ ஓஏஎஸ் உண்டு. பக்கத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்காக உங்களுக்கு eight mega pixel ultra wide angle camera கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு உங்களுக்கு போர்ட்ரேட் ஷாட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ரோ மோடுக்கான சப்போர்ட் இல்லை, பட் பரவாயில்ல.
உங்களுக்கு ஃபோர் கே வீடியோஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். அதில் தேர்ட்டி எஃபிஎஸ் மற்றும் சிக்ஸ்டி எஃபிஎஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலேஷன் இருந்தாலுமே எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷன் எங்கே ஒர்க் ஆகுதுன்னா டென் எயிட்டி பி வீடியோஸில் மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பொட்டு நாச்சுக்குள்ள பதினாறு மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து maximum ten eighty p videos shoot பண்ணுது. இப்போ இந்த ஃபோட்டோஸுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இமேஜினுடைய குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஷார்ப்பாக இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் லாஸ் ஆகாமல் க்ளீனாக நீங்கள் ஃபோட்டோஸ் நீங்கள் எடுக்கலாம். கலரும் பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்ஷன் நல்லா இருக்குது. ஓவர் ப்ராசஸிங் கிடையாது, ஓவர் சேச்சுரேஷன் கிடையாது, கலர்ஸ் அக்யூரேட்டாக இருக்குது. உங்களுக்கு எடுத்த இமேஜ் உங்களுக்கு எப்படி நீங்கள் இப்போ எடுத்தீங்களோ அதே இது ட்ரூ ரெஃப்ளெக்ஷன் ஆஃப் இமேஜ் நீங்கள் உங்களுக்கு கிடைக்குது. டைனாமிக் ரேஞ்ச் பெட்டராக இருக்குது. லோ லைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே பரவாயில்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபி உங்களால் எடுக்க முடியுது. அதே நேரத்தில் உங்களுக்கு நாய்ஸ் இல்லாமல் கலர்ஸுமே லோ லைட்டில் ஓரளவுக்கு உங்களுக்கு மெயின்டைன் ஆகுது. போர்ட்ரேட் ஷாட்ஸ்னுடைய எட்ஜ் டிடெக்ஷன் மற்றும் பேக்ரவுண்ட் பிளரிங் நல்லா இருக்கு. ஆனால் ஸ்கின் ஸ்மூத்தனிங் மட்டும் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் கொஞ்சம் ப்ராசஸிங் பண்ண மாதிரி இருக்கு. Ten eighty p videos footage நீங்கள் பாருங்கள், ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸாக நல்லா நீங்கள் ஃபுட்டேஜ் நீங்கள் எடுக்கலாம். பட் இருந்தாலும் வீடியோனுடைய குவாலிட்டி சுமாராக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கேமரா வச்சு நீங்கள் செல்ஃபி எடுக்கிறப்போ லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா செல்ஃபிஸ் நீங்கள் நல்லா எடுக்கலாம். லோ லைட்லையும் செல்ஃபிஸ் பரவாயில்லாமல் நீங்கள் எடுக்கலாம். Ten eighty p videos thirty F P S தான் மேக்ஸிமம். எல்லாருக்கும் ஃபோர் கே வீடியோஸ் தேவை கிடையாது, பட் சில கிரியேட்டர்ஸ்க்கு ஃபோர் கே வீடியோஸ் பெட்டராக இருந்திருக்கும். இந்த மொபைலில் ரன் ஆகிட்டு இருக்கிற ப்ராசர் பார்த்தீங்கன்னா Snapdragon seven plus gen three processor, நல்ல ஒரு ப்ராசர். இன்டர்னல் ஸ்டோரேஜ் உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் மற்றும் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட்ல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரேம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற வேரியன்ட் டுவெல் ஜிபி வேரியன்ட், இது தவிர உங்களுக்கு எயிட் ஜிபி வேரியன்ட்டும் அவைலபிளாக இருக்குது. என்எஃப்சிக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தேவையான எல்லா சென்சரும் உங்களுக்கு இருக்குது. எல் ஒன் வைட் வைனுக்கான சப்போர்ட்டும் இதில் இருக்குது. ஸோ ஹார்ட்வேரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃப்ளெஷ்ட் ஹார்ட்வேர், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோன்ஸில் நீங்கள் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் நீங்கள் எதிர்பார்ப்பீங்களோ அது எல்லாமே இருக்குது. ஆனால் பெர்ஃபார்மன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கேம் விளையாடுறதுக்கு எந்த இடத்துலையும் ஒரு லேக் இல்லாமல், முக்கியமாக மெட்டல் பாடி மொபைல் ஃபோன் அப்படிங்கிறப்போ ஹீட் அதிகமாக ஃபீல் பண்ணுவோமே நினைப்பாங்க சில பேர். ஹீட் அவ்வளோவா கிடையாது. ஒரு மணி நேரம் நீங்கள் விளையாண்டாலும் கையில் வந்து ஹீட் ஃபீல் ஆகலை. நல்ல ஒரு தெர்மல் கண்ட்ரோலிங் நல்லா பண்ணிருக்காங்க. பட் அதே நேரத்தில் த்ராட்லிங் கிடையாது. நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் கேம் விளையாண்டாலும் உங்களுக்கு த்ராட்லிங் இல்லாமல் ப்ராசர் நல்லா உங்களுக்கு தாக்கு பிடிக்குது. பட் ஹை ரிசோர்ஸ் இன்டென்சிவான ஒரு கேமெல்லாம் போட்டு ரொம்ப நேரம் விளாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆக தான் செய்யும். அதே நேரத்தில் அந்த நேரத்தில் உங்களுக்கு லைட்டாக த்ராட்டலிங் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, பின்னாடி ஹீட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது வந்து ஒரு மெட்டல் பாடி மொபைல் ஃபோன் அப்படிங்கிறனால நார்மல் யூசேஜுக்கு உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இந்த மொபைல் ஃபோனில் ஹீட்டு கண்டிப்பாக எங்கேயுமே நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ப்ராசர் நல்ல ப்ராசர் அப்படிங்கிறதுனால உங்களோட யூசேஜுக்கு நல்லா ஈடு கொடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணுது இந்த ப்ராசர். இப்போ இந்த மொபைல் ஃபோனில் உங்களுக்கு Oxygen O S fourteen point one, இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் மேலே ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்கின். இந்த ஆக்சிஜன் ஓஎஸ் தான் கலர் ஓஎஸ் சொல்லுவாங்க, ரியல்மி மொபைல் ஃபோன் வந்து ரியல்மி ஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. பெருசாக ஒன்றும் வித்தியாசங்கள் கிடையாது. இப்போ மூணுமே மெர்ஜ் ஆகி ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பேர் மட்டும் வேற வேற மாதிரி இருக்குது. ஆனால் ரியல் லைஃப்பில் எவ்வளோ தான் நம்ம இப்போ ஆன்லைனில் நம்ம குறைகள் நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டாலும் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கஸ்டமைசேஷனுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேலேருந்து தீம், ஃபாண்ட் எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஒரு சில ப்ளோட்வேர்ஸ் இருந்தாலும் அந்த அப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுறலாம். இந்த ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்மூத்தான லேக் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில். ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதாவது எயிட் எம்எம் திக்னஸ் கொண்ட ஒரு மெட்டல் பாடி மொபைல் ஃபோனு இரநூறு கிராமுக்கு கம்மியான வெயிட்டில் ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்பவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நூறு வாட் சார்ஜரே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நூறு வாட்டுக்கான சார்ஜிங்கான சப்போர்ட் பண்ணுது. தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா இந்த மொபைல் ஃபோன் தாராளமாக ஒன்றரை நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்கும் உங்களோட யூசேஜை பொறுத்து. ஸ்டார்டிங் லெவல் வந்து எயிட் மற்றும் one twenty eight G B variant வந்து இதோடைய விலை twenty nine thousand triple nine, eight two fifty six வந்து thirty two thousand triple nine, twelve G B RAM மற்றும் two fifty G B internal storage கொண்ட டாப் எண்ட் வேரியன்ட்டுடைய விலையை பார்த்தீங்கன்னா thirty five thousand triple nine. So இந்த விலைக்கு நல்ல ஒரு காம்படிட்டிவான ப்ரைஸை நல்ல ஒரு மொபைல் ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. யூனிக்காக ஒரு மெட்டல் பாடி டிசைனில் இந்த மொபைல் ஃபோனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த OnePlus Nord four mobile phone உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த OnePlus Nord four mobile ஃபோனை வாங்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்றதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.